அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த நவ கிரகங்களால் ஏற்படும் வியாதிகளை தான் சொல்ல போறேன். கருத்தில் கொள்ளுங்க. இது தெரிஞ்சு வச்சுங்க. உங்களுக்கு இந்த வியாதிகள் இருக்குதுன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த கிரகத்துடைய அமைப்பு தானே நீங்களே அறிஞ்சிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா அந்தந்த கிரகங்கள் அந்தந்த பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் ஜாதகட்டத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு பாதகத்தை செய்தோ அந்த வியாதிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அந்த போல் வியாதிகள் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்துக்கு பரிகாரங்கள், அந்த கிரகத்துடைய தலங்களுக்கு சென்று அந்த கிரகத்துக்கு அர்ச்சனை செய்து உங்கள் ராசி நட்சத்திரம் லக்னத்தை சொல்லி உங்களுக்கு அர்ச்சனை செய்து பலன் பெறலாம். இல்லை அந்த எந்த கிரகத்துக்கு பாதிப்பு இருக்குதோ அந்த கிரகத்துக்கு அர்ச்சனை செய்யலாம். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு கிரகங்களுடைய நோய்களை சொல்கிறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா உடல் இருந்துருச்சுன்னா உடல் வியாதிகள் என்பது வரும். அது சாதாரண வரக்கூடிய வியாதிகளாகவும் இருக்கலாம், இல்லை கிரகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய வியாதிகளாக இருக்கலாம். இந்தந்த பாதிப்புகள் இருந்தால் இந்தந்த வியாதிகள் என்பதுதான் முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி எழுதி வச்சிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சூரியனால் முதல் இது பார்த்தீங்கன்னா சூரியனால் ஏற்படும் நோய்கள் பார்த்தீங்கன்னா பித்த நோய், பித்த ஜுரம், உஷ்ண ஜுரம், காய்ச்சல், கணை சூடு, இதய நோய், இருதய நோய், கண் நோய், எலும்பு நோய், வயிற்று நோய், தோல் நோய், தோல் வியாதி, இரும்பல். இதெல்லாம் சூரியனால் ஏற்படக்கூடிய வியாதிகள். கருத்தில் கொள்ளுங்க. இந்த வியாதிகள் அடிக்கடிக்கு ஒரு ஜாதகருக்கு தொல்லையை கொடுக்குறதுன்னா இவங்க இந்த சூரியனுக்கு சூரிய தலை எங்கே இருக்குதோ அங்கு சென்று வணங்குவது மிகவும் சிறப்பு. நம்ம வீட்டிலிருந்தே சூரியனை வணங்கணும்னா காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா சூரியனுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை சூரியனுடைய கோயில் எங்கே இருக்குதோ அந்த தலத்துக்கு சென்று ஒரு வாட்டி போய் வந்துட்டீங்கன்னா போதும். போயிட்டு வந்தீங்கன்னா அதோடைய தாக்கங்கள் குறையும். கருத்தில் கொள்ளுங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சந்திரனால் ஏற்படும் நோய்கள். சந்திரனால் ஏற்படும் நோய்கள் பார்த்தீங்கன்னா இந்த காக்கா வலிப்பு, குளிர் ஜுரம், டைபாய்டு, மண்ணீரல், மண்ணீரல் வீக்கம், இடுப்பு நோய், கபம், அதிக தூக்கம், பசியின்மை, ஜலதோஷம், வாதம், சீதளம், இரத்தம் சம்பந்தமான நோய்கள், இதெல்லாம் வந்து சந்திரனால் ஏற்படக்கூடிய நோய்கள். இதுக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா சந்திரன் தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்யலாம். இல்லை டெய்லியும் சந்திரனை வணங்கலாம். பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமி அன்று முழு சந்திரனை பார்த்து வணங்கலாம். அதே போல் வியாதி உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் மூன்றாம் முறையை பார்த்து வணங்கினீங்கன்னா அந்த வியாதியின் தாக்கம் குறைந்து சுப பலன் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. மூன்றாம் முறை என்பது அமாவாசை அன்று ஒரு நாள், அதுக்கு அடுத்தது இரண்டாம் நாள், அதுக்கு அடுத்தது மூன்றாம் நாள், அதுதான் மூன்றாம் முறை. மூன்றாம் முறையை பொறுத்த மட்டும் சிவனே மூன்றாம் முறையில் இருப்பதாக ஐதீகம் உள்ளது. அதனால் உடல் பாதிப்பு கொண்டவர்கள் அந்த மூன்றாம் முறையை கண்டிப்பாக வணங்குங்க. உங்களுக்கு அந்த வியாதிகள் முழுமையாக குணமாயிடும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. மூணாவது வந்து செவ்வாயால் ஏற்படும் நோய்கள். செவ்வாயை பொறுத்து மட்டும் முழுக்க முழுக்க இரத்த காரகம் தான் செவ்வாய். செவ்வாயால் வியாதிகள் இருக்குதுன்னா இரத்த சம்பந்த நோய் தான் அதிகமாக வரும். கருத்தில் கொள்ளுங்க. இரத்த நோய், தீக்காயம், விபத்து, இரத்த சோகை, எலும்பு மஜ்ஜை குறைபாடு, தேக மெலிவு, நீர்க்கடுப்பு, தேக மெலிவு, சொறி, படை போன்ற நோய்கள் செவ்வாயால் ஏற்படக்கூடிய நோய்கள். கருத்தில் கொள்ளுங்க. இதுக்கு செவ்வாய்க்கு பரிகாரம் செய்து அதே போல் இரத்த தானங்கள் செய்தால் அந்த தாக்கங்கள் குறையும், நோயுடைய தாக்கம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த தீக்காயம் விபத்தெல்லாம் தடுக்கிறதுக்கு செவ்வாய் பாதிப்பு கொண்டவர்கள் இரத்த தானம் செய்வது மிக மிக சிறந்த பரிகாரம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ புதனால் ஏற்படும் நோய்கள், புதன் பகவானால் ஏற்படும் நோய்கள் பார்த்தீங்கன்னா நரம்பு கோளாறு, நரம்பு தளர்ச்சி, கழுத்து நோய், பாண்டு ரோகம், விஷ நோய்கள், பிளவை, கட்டி, பித்தம், வாதம், ஜுரம், சளி, இரும்பல், வெண்குஷ்டம், இதெல்லாம் வந்து புதன் பகவானால் ஏற்படும் வியாதிகள். கருத்தில் கொள்ளுங்க. இது போல சம்பந்தப்பட்டவர்கள் புதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கருத்தில் கொள்ளலாம். அதனால் புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்து உங்களுக்கு ராசி, லக்கணம், நட்சத்திரம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்தீங்கன்னா நீங்கள் இதிலிருந்து விடுபடலாம். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா அது அந்தந்த வியாதிகளுக்கு மாத்திரை மருந்துகள் இருப்பது போல அந்தந்த கிரகங்களுடைய வியாதிகளுக்கும் அதற்கு பரிகாரம் இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. குருவினால் ஏற்படும் நோய்கள், கொழுப்பு சம்பந்தமான நோய்கள், சர்க்கரை வியாதி, காது நோய், புற்றுநோய், உடல் பருத்தல், நீர் சம்பந்தமான நோய், தொடை நோய், அஜீரண கோளாறு, கபம் முதலியவை குருவினால் ஏற்படும் நோய்கள். மிகவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குருவினால் சர்க்கரை வியாதிகள் தான் அதிகமாக வரும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த வியாதிகள் கொண்டவங்களாம் குருவுக்கு பரிகாரம் செய்து வணங்குனீங்கன்னா இந்த வியாதிகள் பரிபூர்ணமாக குணமாகும், கருத்தில் கொள்ளுங்க. சுக்கிரனால் ஏற்படும் நோய்கள், சுக்கிரனால் ஏற்படும் நோய்கள் பார்த்தீங்கன்னா கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள், நீரிழிவு, ஆண் பெண் மர்ம உறுப்பில் பிரச்சனை, வீரிய உற்பத்தி குறைவு, கண் பார்வை குறைவு, தலைமுடி நரைத்தல், உப்பு நோய், வாகனங்களால் ஆபத்து, இதெல்லாம் சுக்கிரனால் ஏற்படுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. சுக்கிர பகவானுக்கு வணங்கி சுக்கிர பகவானுடைய தலம் எங்கே இருக்குதோ அங்கே சென்று அவரை வணங்கி பரிகாரம் செய்தீங்கன்னா இந்த தாக்கத்தை குறைக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு கிரகத்துக்கும் பல வியாதிகள் இருக்குது. எந்த வியாதிகளால் ஒரு மனிதன் பாதிக்கப்படுகிறாரோ அந்த பாதிப்பை பொறுத்து அந்தந்த கிரகங்களுக்கு பரிகாரம் செய்யணும். அப்போ வியாதியின் தாக்கத்தை குறைச்சிக்கலாம். சிறிய அளவு பாதிப்பு இருந்தால் நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது. இப்போ பெரிய பாதிப்பு, இப்போ கல்லீரல் பாதிச்சு கிட்னியில் ஆப்ரேஷன் பண்ணணும், இது போலாம் வரக்குள்ளதான் நம்மளுக்கு அது விளைவுகளே தெரியும். அதனால் எந்த இது பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த கிரகத்துக்கு பரிகாரம் செய்து மனதார வணங்கினீங்கன்னா நீங்கள் இந்த தாக்கத்திலிருந்து விடுபடலாம், கருத்தில் கொள்ளுங்க. சனியால் ஏற்படும் நோய்கள், சனியால் ஏற்படும் நோய்கள் பார்த்தீங்கன்னா வாத நோய், வலிப்பு நோய், யானைக்கால் வியாதி, கால் சம்பந்தப்பட்ட வியாதிகள், உடல் ஊனம், சோம்பல், மயக்கம், வயிற்று வலி, உள்சூடு, வாய்வு கோளாறு, சளி, குளிர்காய்ச்சல் போன்றவை சனி பகவானால் ஏற்படக்கூடிய வியாதிகள். இந்த சனி பகவானை பொறுத்து மட்டும் வியாதிகள் வந்துடுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் மிக எளிதில் போயிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போவோம், பொறுமையாக தான் போவோம். ஏன்னா சனி கிரகம் பொறுமையாக இயங்கக்கூடிய கிரகம், ஒரு இருள் கிரகம், அதே போல் ஊனமுற்ற கிரகம் அது. அதனால் வியாதிகள் உடனே போகிறதுக்கு தாமதமாகும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் சனி பகவானுக்கு இது போல் வியாதிகள் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்காவுக்கு உணவளித்து சனி அந்த நவகிரக சங்கதியில் சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு, உங்களுக்கு எது தோணுதோ அதை போட்டு இந்த வியாதி குணமானு சொல்லி வேண்டினீங்கன்னா அந்த வியாதி முழுதுமாக குணமாகறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. ராகுவால் ஏற்படும் நோய்கள் பார்த்தீங்கன்னா விஷம், பீடை, குடல் நோய், குஷ்டம், மூச்சு கோளாறு, பேச்சு கோளாறு, எலும்பு நோய், கல்லீரல் நோய், இதய நோய், புத்தி கோளாறு, குஷ்டம், கெட்ட கனவுகள், சளி தொல்லை, இதெல்லாம் வந்து ராகுவால் ஏற்படக்கூடிய வியாதிகள். கருத்தில் கொள்ளுங்க. ராகு பகவானுக்கு பொறுத்த மட்டும் ராகு தோஷத்தை கழிக்கணும். இது போல வியாதிகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக ராகு தோஷத்தை கழிச்சு தான் ஆகணும். கருத்தில் கொள்ளுங்க. கேதுவால் ஏற்படும் நோய்கள் பார்த்தீங்கன்னா அஜீரணம், வயிற்று வலி, காசு நோய், உடல் நடுக்கம், விஷப்பீடை, தலைவலி, காய்ச்சல், கண்வலி, அம்மை, புண், புதுமையான நோய்கள், உடல் வலி, ஊமை, செவிடு, இதெல்லாம் வந்து கேதுவால் ஏற்படக்கூடியது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ புதுமையான நோய்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்காட்டு கொரோனா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த கேதுவின் தாக்கத்தால் ஏற்படக்கூடியது. கருத்தில் கொள்ளுங்க. இது போல வியாதிகள்லாம் இருக்கிறவங்க எந்தெந்த வியாதிகள் பார்த்து எது சம்பந்தப்பட்டு எந்த கிரகம் சம்பந்தப்பட்டு இருக்குதோ அவங்களுக்கு அந்த கிரகத்துக்கு வேண்டுதல் வைத்து பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக நாள்பட்ட வியாதிகள் கூட குணமாகும். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம உடல் வாதியை குணப்படுத்த முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.